ஹாய் மக்களே, welcome to Priyaa Talkzzz. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி இயற்கையாக அதிகரிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். இப்போது காலநிலை மாறுதல்கள், பள்ளி வெயிலில் விளையாடுவது, மாசு, இது எல்லாமே குழந்தைகளோட உடல் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்துது. அந்த நேரத்தில் தான் இம்யூனிட்டி முக்கியமானதுங்க. நோய் வராமல் தடுக்க உதவுற சக்தி வாய்ந்த நோய் எதிர்ப்பு சக்தி உணவுகள் என்னென்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி Priyaa Talkzzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சி அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுமா? அடிக்கடி சளி, காய்ச்சல், இருமல், உணவு சுவை குறைவும், உடல் பலவீனமாகும், படிப்பு அப்படி இல்லைன்னா விளையாட்டில் சோர்வு ஏற்படும். இம்யூனிட்டி அதிகரிக்கிற உணவோட பங்களிப்பு என்ன தெரியுமா? மருந்து இல்லை, உணவு தான் நம்மளோட மருந்து. சரியான உணவு குழந்தையோட உடல் சக்தியை வளர்த்து கொடுக்கும். நம்மளோட குழந்தைகளோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கு 10 உணவுகள் என்னென்னு இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் நெல்லிக்காய். இதில் வைட்டமின் சி நிறைய இருக்குங்க. இதனால் தினமும் இந்த நெல்லிக்காவை கொஞ்சமாக நம்ம குடிக்கிறதால சளி, காய்ச்சல் போன்றவற்றை குறைக்கும். கேரட் வைட்டமின் ஏ நிறைஞ்சது. கண் ஆரோக்கியத்துக்கு, தோல் பாதுகாப்புக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். சூப், ஜூஸ் அப்படி இல்லைன்னா காய்கறி வடிவில் கூட நம்ம இதை கொடுக்கலாம். அடுத்தது பச்சை கீரைகள். இரும்பு சத்து, கால்சியம் நிறைஞ்சது. ரத்த சோகையை குறைக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும். அடுத்தது பூண்டு. இயற்கை ஆன்டிபயோட்டிக்காக இது வேலை செய்யுது. சளி, இருமல் தடுக்க சின்ன அளவில் உணவுல சேர்க்கலாம். மஞ்சள் உடல் அழற்சியை குறைக்கும். பாலோட கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து கொடுத்தோம் அப்படின்னா சிறந்த பலனை கொடுக்கும். அடுத்தது தயிர். இது குடல் நலனை பாதுகாக்குது. குட் பாக்டீரியா உடல் சக்தியை மேம்படுத்தும். பாதாம், வால்நட் போன்ற நட்ஸ்களை நம்ம கொடுக்கலாம். புரதம், ஆரோக்கிய கொழுப்பு, வைட்டமின் இ நிறைஞ்சது. தினமும் சின்ன அளவில் கொடுத்தோம் அப்படின்னா மூளை வளர்ச்சிக்கு உதவுது. அடுத்தது பழங்கள். பனானா, பப்பாயா, ஆப்பிள், கொய்யா இந்த மாதிரியான பழங்களை கொடுக்கறதால இயற்கை சத்துக்கள், நார் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதால தினமும் ஒரு பழம் கட்டாயமாக கொடுக்கறது நல்லதுங்க. அது நம்மளோட குழந்தையோட இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். அடுத்தது ஹனி. சளி, இருமலை குறைக்க உதவியாக இருக்கு. ஒரு வயது கடந்த பிறகு கொஞ்சமாக இதை நம்ம கொடுக்கலாம். முழு தானியங்கள், மில்லட்ஸ், ராகி, சாமை, திணை இது எல்லாமே சத்தான கார்போஹைட்ரேட், புரதம், தாதுக்கள் நிறைஞ்சது. ராகி கஞ்சி, திணை தோசை, சாமை இட்லி இதெல்லாமே சிறந்ததுங்க. வீட்டில் செய்யக்கூடிய இயற்கை இம்யூனிட்டி ட்ரிங்க்ஸ் என்ன தெரியுமா? மஞ்சள் பால். பாலையும் மஞ்சள் பாலும் கொஞ்சமாக மிளகும் சேர்த்து குடித்தோம் அப்படின்னா நைட் நேரத்தில் கொடுத்தா சளி, இருமல் தடுக்க உதவியாக இருக்கும். சுக்கு கஷாயம். சுக்கு, மிளகு, துளசி, லவங்கப்பட்டை சிறிதளவு கொடுத்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி உயரும். நெல்லிக்காய் தேன் ஜூஸ். இதில் வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். கீரை மற்றும் ஆப்பிள் ஜூஸ். இரும்பு சத்து நிறைஞ்சது, ரத்த ஓட்டத்தை சரி செய்யும். ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக். பாதாம், வால்நட், காஜு சேர்த்து பால் கலக்கி கொடுத்தோம் அப்படின்னா சக்தி அதிகரிக்கும். குழந்தைகளோட உணவு பழக்கங்கள், junk food, pizza, chips, cool drinks, அதிக சர்க்கரை கொண்ட உணவு, நிறமுள்ள உணவு, உணவு நிறம் தவறுது, இந்த மாதிரியான பிழைகளால் நம்மளோட குழந்தைங்களோட இம்யூனிட்டி குறையுதுங்க.
நம்ம சரி செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஒழுங்கான உணவு நேரம், வீட்டில் தயாரித்த உணவு, அதிக தண்ணீர் குடிக்கிற பழக்கம், கொஞ்சமான அளவில் அடிக்கடி உணவு. குழந்தைக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு நிறமான உணவு, ஒரு நாள் பச்சை, ஒரு நாள் மஞ்சள், ஒரு நாள் ஆரஞ்சுன்னு வெவ்வேறு காய்கறிகளாக கொடுங்க. இதனால இயற்கை சத்துக்கள் பலவிதமாக உங்களுக்கு கிடைக்கும். இம்யூனிட்டி அதிகரிக்க வாழ்க்கை முறை சிலது இருக்குங்க. குழந்தைகளை வெளியில விளையாட விடுங்க, அதனால அவங்களுக்கு விட்டமின் டி கிடைக்குது. தூங்குற நேரம் சரியா இருக்கணும். 10ல இருந்து 12 மணி நேரம் சரியான உறக்கம் தேவை. மன அழுத்தம் இல்லாம மகிழ்ச்சியா இருக்க உதவுங்க. தினசரி பழம், காய்கறி, தானியங்கள், நட்ஸ், இது 4 வகை உணவுகள் ரொம்பவே முக்கியங்க. ஒழுங்கான தூக்கம், தண்ணீர் குடிப்பு, உடற்பயிற்சி, இதனால அவங்களால இம்யூனிட்டி பூஸ்ட் ஆக முடியும். மருந்து இல்லை, உணவு தான் மருந்து. குழந்தைகளோட ஆரோக்கியம் நம்ம கையில தான் இருக்கு. இயற்கையான உணவு வழியா நம்ம குழந்தைகளை ஆரோக்கியமா வளர்த்திடலாம். இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.